Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with Pongal Naveen. So சற்று முன் ரிலீஸ் பண்ணிக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தாங்க பார்க்க போறோம். எங்கிருந்து வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, தமிழக ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணிக்கக்கூடிய ஆயிரத்தி பத்து காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தாங்க இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது, எந்த ஒரு இன்டர்வியூவும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பத்தாம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். இருபத்தி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளை பண்றதுக்கு கடைசி தேதி வரைக்கும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டத்துடைய ஆண் பெண் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதோடைய மற்ற டீடைல்ஸ் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். சோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி Facebook, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் நீங்க ஜாயின் பண்ணி உங்களுக்கான அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாருங்க, இன்டர்னல் கோச் ஃபேக்டரி டிபார்ட்மெண்ட்ல தான் நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. இது இருபத்தி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து டைம் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃப்ரெஷர் முடிச்சவங்க, அதே மாதிரி வந்து எக்ஸ் ஐடிஐ முடிச்சவங்களுக்கு தனித்தனியா வந்து போஸ்டிங்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல ஃப்ரெஷர் கேட்டகரியில வந்து கார்பெண்டர் போஸ்டிங்க்கு வந்து நாற்பது காலி பணியிலும், எலக்ட்ரீஷியனுக்கு நாற்பது காலி பணியிலும், ஃபிட்டர் போஸ்டிங்க்கு எண்பது காலி பணியிலும், மெக்கானிஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாற்பது காலி பணியிலும், பெயிண்டருக்கு வந்து நாற்பது காலி பணியிலும், வெல்டருக்கு வந்து எண்பது காலி பணியிலும், டோட்டலா வந்து முன்னூத்தி இருபது காலி பணியிடங்கள் ஃப்ரெஷர் கேட்டகரிக்கு மட்டும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா வந்து அறுநூத்தி எழுபது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து எம்எல்டி ரேடியாலஜில வந்து டோட்டலா வந்து ஐந்து காலி பணியிலும், எம்எல்டி பேத்தாலஜில வந்து பாத்தீங்கன்னா ஐந்து காலி பணியிலும், ஃப்ரெஷருக்கு வந்து டோட்டலா பத்து காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து பத்து காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி பத்து காலி பணியிடங்கள் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா engineering degree, diploma course complete பண்ணவங்க, இல்லைன்னா ஐடிஐ முடிச்சவங்க, அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சவங்க எல்லாம் யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, நீங்க டைரக்டா வந்து கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய கொரிஸ் எல்லாம் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி நாலு இருநூத்தி அறுபத்தி ஒண்ணு நாற்பத்தி ஏழு எழுநூத்தி நாற்பத்தி எட்டு இந்த நம்பருக்கு காலையில ஒன்பதரை மணில இருந்து சாயந்தரம் பதினேழரை மணி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் வந்து கொடுத்துருக்காங்க. Eligibility of person of with bench mark disability, அதாவது பெர்சன் டிசபிலிட்டி இருக்கீங்க அப்படின்னா எந்தெந்த போஸ்டிங்ஸ்க்கு வந்து யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான தனித்தனியா வந்து டிஃபரன்சிபிள் சர்டிபிகேட் வந்து நீங்க அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கணும், ஆன்லைன்ல அப்லோட் பண்ற மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி ரயில்வே டிபார்ட்மெண்ட் போர்டுல வந்து ஆல்ரெடி யாராவது உங்க சர்க்கிள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருக்காங்க அப்படின்னா சோ நீங்களும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னுரிமை கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. எலிஜிபிலிட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினஞ்சு வயசுல இருந்து அப் டு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஐடிஐ முடிச்சவங்க, அது மட்டும் இல்லாமல் டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா நான் ஐடிஐ முடிச்சவங்களுக்கும் வந்து பதினஞ்சு முதல் இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இதே வந்து எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஃபைவ் இயர்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஓபிசி இருந்தீங்கன்னா மூணு வருஷம் வந்து கொடுத்திருக்காங்க. பெர்சன்டேஜ் இருந்தீங்கன்னா டென் இயர்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இந்த போஸ்டிங்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா டென்த் டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும் ஃபிட்டர், எலக்ட்ரீஷியன், மெக்கானிக் வந்து கொடுத்திருக்காங்க. கார்பெண்டர், பெயிண்டர் அண்ட் வெல்டருக்கும் வந்து பாத்தீங்கன்னா டென்த் டுவெல்த் முடிச்சு பிளஸ் டிகிரி முடிச்சிருந்தாலும் நீங்க வந்து எலிஜிபிள். ப்ரோக்ராமிங் ஆன் சிஸ்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா டென்த் முடிஞ்சு plus computer operator and programming assist வந்து கண்டிப்பா சர்டிஃபிகேட் வாங்கி இருக்கணும். ஃப்ரெஷருக்கு வந்து பாத்தீங்கன்னா டென்த் முடிச்சாலே போதும், மினிமம் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும். ஒன்லி வந்து பாத்தீங்கன்னா எம்எல்டி ரேடியாலஜிக்கு வந்து எயித்து முடிச்சிருந்தாலே, சாரி டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டென்த் முடிச்சவங்களுக்கு மாத சம்பளம் ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இதே வந்து டுவெல்த் முடிச்சவங்களுக்கு வந்து ஏழாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஐடிஐக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. சோ எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு இங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இதை அப்ளை பண்றதுக்கான லிங்க் இருக்கணும், இதோடைய நோட்டிபிகேஷன் லிங்க் இருக்கணும், அபிஷியல் வெப்சைட் லிங்க் இருக்கணும், எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி ஆன்லைன்ல அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.